அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற அமாவாசையில் கிரிவலமாக செல்லக்கூடிய கோவில் எது தெரியுமா? அந்த கோவிலில் எந்தெந்த இடங்களை மறக்காமல் தரிசித்தால் என்னென்ன பலன்கள்னு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய பஞ்சபூத தலங்களை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலம் தாங்க அக்னி தலமாக இருக்குது. அடிமுடி அரியா அண்ணாமலையானாக மலை ரூபமாக இங்கு சிவபெருமான் காட்சியளிக்கிறாரு. இந்த மலையை இறைவனாக நினைத்து தினந்தோறும் பார்த்தீங்கன்னா வலம் வருவாங்க. மாதந்தோறும் நடைபெறுகின்ற பௌர்ணமி கிரிவலமும் எவ்வளவு சிறப்புங்க, அது போல தாங்க அமாவாசையும் கிரிவலம் வருவதும் சிறப்புனே சொல்லலாம். ஒரு சாதாரண நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலே நம்முடைய முன்வினைகளும் கடுமையாக இருந்தாலும் கூட நீங்கிவிடும் சொல்லுவாங்க. பொருள் வேண்டுபவங்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமியிலும், அருள் வேண்டுபவங்க அமாவாசையிலும் அண்ணாமலையார் கிரிவலம் வருவது மரபாக சொல்லப்படுது. இங்கு பார்த்தீங்கன்னா சித்தர்கள், முனிவர்கள்னு மகான்கள் எல்லாருமே அமாவாசையில தாங்க அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து சிவனுடைய அருளும் பெற்றிருக்காங்க. கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் குறையுங்க. அக்குபஞ்சர் முறையில தாங்க காலை சிறு கல் குத்துவதால ரத்த ஓட்டமும் சீராக அமையும். கிரிவலம் செல்பவங்களுடைய தாய் உடல்நலம் நன்றாக இருக்குமா. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர திசையும் சந்திர புத்தி நடப்பவங்க பௌர்ணமி கிரிவலம் செல்வது நல்லதுங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லும்போது சட்டை அணியாமல் செல்ல வேண்டுங்க. சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் உடலை படுவதால உடல் நலத்திற்கு மிகவும் நல்லதாக அமையும். திருவண்ணாமலையில வரும்போது பார்த்தீங்கன்னா வலதுபுறமாக வருவதும் மேல் சட்டை அணியாமலும் தலைப்பாகை அணியாமலும் தாங்க காலை செருப்பு அணியாமலும் வரணும். இந்த நாட்களில் பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள் கிரிவலம் செல்வாங்க. அவர்களுடைய உடலை பட்ட காற்றும் பார்த்தீங்கன்னா நம்மையுமே அறியாம நமது உடல் மீது பட்டால் தாங்க நமது முற்பிறவி பாவங்கள் அழிந்துவிடும்னு சொல்லப்படுது. உடைமைகளை கையில பிடித்து கொண்டு வருவது தவிர்த்துக்கோங்க. கிரிவலம் வரும்போது பார்த்தீங்கன்னா மனதில் இறைவன் சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். வாகனங்கள் கிரிவலம் செல்வதை தவிர்த்து நடந்து தாங்க செல்லணுங்க. கிரிவலத்தை தொடங்குகின்றோமோ அங்குதாங்க முடிக்க வேண்டும். கிரிவலம் முடிந்த உடனே குளிக்கக்கூடாதுங்க, உறங்கக்கூடாது. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கிரிவலம் வந்தால் எவ்வளவு சிறப்போதாங்க.
மற்ற நாட்களிலும் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை தவிர மற்ற நாட்களில் வழிபட்டால் கிரிவலம் சென்றால் என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்க போகிறோம். திங்கக்கிழமை நீங்கள் கிரிவலம் செல்வதாக இருந்தீங்கன்னா செல்வ வளம் கிடைக்குங்க. அதுவே ஞாயிற்றுக்கிழமையாக இருந்துச்சுன்னா மரணத்துக்கு பின்னாடி சிவபாதம் சேர்வீங்க. செவ்வாய்க்கிழமை வறுமையும் கடனும் நீங்குங்க. புதன்கிழமை பார்த்தீங்கன்னா கல்வியில் வளம் பெறுவீங்க. வியாழக்கிழமைகளை கிரிவலம் சென்று வந்தீங்கன்னா தியானமும் யோகா முதலியவற்றை பற்றி ஏற்படுங்க. அதுவே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா விஷ்ணு லோகமான வைகுண்டத்தை அடைவீங்க. சனி கிரக தோஷங்களால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அமாவாசை நாளில் நீங்கள் கிரிவலம் செல்வதாக இருந்தீங்கன்னா சிவனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. மன நிம்மதியும் கிடைக்குங்க. குழந்தை பெறுவதில் குறையுள்ள தம்பதிகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் தம்பதி சமேதராக கிரிவலம் வந்தீங்கன்னா மக்கப்பேறு கிடைக்குங்க.
திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களிலுமே இரவு பகல்னு பார்க்காம கிரிவலம் செல்வாங்க. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கிரிவலம் செல்வது அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதை 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்குது. கிரிவலம் செல்லும் பாதையில் மலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன், அம்பாள், சிவன் கோவில்கள் என ஏறக்குறைய 99 கோவில்கள் இருக்குது. கிரிவல பாதையில் மட்டும் 300 குளங்கள், ரமண மகரிஷி, விசிறி சாமியார் போன்ற பல மகான்களுடைய ஆசிரமங்களை அமைச்சிருக்காங்க. மிக விசேஷம் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் தாங்க. அஷ்டலிங்கம்னு பார்த்தீங்கன்னா 8 லிங்கங்கள்னு சொல்லப்படுது. தூர இடைவேளையில ஒவ்வொரு திசையை நோக்கிவாறு அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு லிங்கத்தை வழிபட்டால் ஒவ்வொரு பலன் கிடைக்குங்க. அஷ்டலிங்கங்களை வழிபட்டால் நன்மைகள் சேரணும், தீமைகள் விலகும் சொல்லப்படுது. முக்தி தலங்கள்ல பார்த்தீங்கன்னா முதன்மை தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை தலம். சிவனே மலையாக காட்சி தருவதாக நம்பப்படுது. கோவிலை வலம் வருவதை போன்றுதாங்க இங்கு மலையை வலம் வருவதும் மிக பிரபலங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா பல யுகங்கள் கடந்து கம்பீரமாக நிற்பதாகவும், இந்த மலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வடிவத்தில் இருந்ததாகவும், தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் கல்மலையாக இருப்பதாக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களிலுமே கிரிவலம் செல்வாங்க. பௌர்ணமி நாளிலேயே அதிகமான கிரிவலம் செல்வாங்க. அமாவாசை நாட்களிலும் கிரிவலம் செல்வது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். அமாவாசை தினத்துல நீங்க திருவண்ணாமலைக்கு கிரிவல பாதையில் செல்லும் போது அஷ்டலிங்கங்கள் என சொல்லப்படுகின்ற 8 லிங்கங்களில் ஒவ்வொரு லிங்கத்தையும் தரிசிக்கணும். அவற்றை தரிசித்தால் உண்டாகும் பலன். முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம் தாங்க. கிரிவல பாதையில முதல்ல அமைந்திருக்குது இந்த லிங்கம். இந்த லிங்கத்தை தேவர்களுடைய தலைவனாக இருந்த இந்திரன் பிரதிஷ்டை செய்ததாகவும், தினமுமே பார்த்தீங்கன்னா இந்திரன் தான் இந்த லிங்கத்தை வழிபாடு செல்வதாகவும் சொல்லப்படுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்திரன் பதவி நிலைக்க வேண்டும்னு இந்திரன் அண்ணாமலையரை வழிபட்டதாகவும், அவருக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த லிங்கத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா செல்வம் பெருகுங்க, பதவி உயர்வு, பணியிடை மாற்றம், பாதுகாப்பான வேலை போன்ற நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருவண்ணாமலை தலத்துல நீங்க கிரிவலம் வரும்போது இரண்டாவதாக பார்க்கக்கூடியதாங்க இந்த அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசைக்கு நோக்கி அமைச்சிருக்காங்க. கிரிவல பாதையில மற்ற அனைத்து லிங்கங்களுக்கு வலதுபுறம் அமைந்திருக்குங்க. அக்னி லிங்கம் மட்டுமே இடதுபுறம் அமைத்திருப்பாங்க. அக்னி லிங்கத்துல பார்த்தீங்கன்னா கீழ்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் அமைஞ்சிருக்குது. சந்திரனுக்கு கிழக்கு பெருமாள் லிங்க வடிவமாக காட்சி தந்ததாக சொல்லப்படுது. அக்னி லிங்கத்தை வழிபட்டீங்கன்னா நோய்கள் விலகுங்க, பயம் நீங்கும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்க விடுபடுவீங்க.
கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக அமைந்திருக்குது யமலிங்கமே. தென் திசை நோக்கி இந்த லிங்கத்தை அமைச்சிருக்காங்க. யமதர்மன் இந்த லிங்கத்தை நிறுவியதாகவும், பூமியில மனிதர்களுடைய உயிரை எடுக்க வரும்போது யம தூதர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்டு பிறகுதாங்க செல்ல வேண்டியது. இந்த லிங்கத்தை வழிபட்டிங்கன்னா யம பயம் நீங்குங்க, நீதி நெறி நிலைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீரிலி லிங்கம் நான்காவதாக அமைந்திருக்குது. தென்கிழக்கு திசையில அமைச்சிருக்காங்க. சனி தீர்த்த இந்த லிங்கத்தில் அமைஞ்சிருக்குது. அஷ்டதிக்கு பாலகர்கள் ஒருவரான திருநீஸ்வரருக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம்தாங்க இது. இந்த லிங்கத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஜென்ம சாபம் நீங்கும், நிலைத்த புகழ் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக வரக்கூடியதாங்க வருணலிங்கம். மேற்கு திசை நோக்கி அமைச்சிருக்காங்க. லிங்கத்திற்கு அருகே பார்த்தீங்கன்னா தீர்த்தம் வருண தீர்த்தம்னு அழைக்கப்படுது. கிரிவலம் சென்று வருண பகவானுக்கு சிவபெருமான் நீரின் வடிவில் காட்சி கொடுத்ததாக இந்த இடத்துல வருணலிங்கம் உருவாகி இருக்குதுங்க. இந்த லிங்கத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நீர் சார்ந்த நோய்கள் இருந்து விடுபடுவீங்க. கொடிய நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வரக்கூடியதாங்க ஆறாவதாக வாயுலிங்கமுமே வடமேற்கு திசையில அமைச்சிருக்காங்க. வாயு பகவானால் நிறுவப்பட்ட லிங்கம் இதுதான். வாயு பகவானிற்கு சிவபெருமானும் பஞ்சகிருத்திகை என்ற தேவலோக மலர்ல நறுமணமாக காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா கந்திஷ்டி, இதய நோய்கள் நீங்குங்க, மன நிம்மதி உண்டாகும், சுவாச தொடர்பான நோய்கள் குணமாகுங்க. அடுத்ததாக வரக்கூடியதாங்க குபேரலிங்கம்.
ஏழாவதாக இந்த லிங்கம் அமைஞ்சிருக்குது. வடக்கு திசையை நோக்கி இந்த லிங்கத்தை அமைச்சிருக்காங்க. குபேரனும் இந்த இடத்துல வந்துதாங்க அண்ணாமலையாரை வணங்கி இழந்த செல்வத்தை மீண்டு பெற்றதாக சொல்லப்படுது. செல்வ செழிப்புடன் வாழ விரும்பினா இந்த லிங்கத்தை வழிபட்டுவாங்க. இறுதியாக கிரிவல பாதையில எட்டாவதாக அமைந்திருக்குதுங்க ஈசான்ய லிங்கம். வடகிழக்கு திசையில இந்த லிங்கத்தை அமைச்சிருக்காங்க. நந்தி பகவானும் கிரிவலம் வந்தபோது அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா தரிசனம் பெற்ற இடம் தாங்க இது. இந்த லிங்கம் ஈசான்ய தேவரால் நிறுவப்பட்டதுன்னு சொல்லப்படுது. சிவபெருமானோ ஒருவரே நிலையானவர் என்பதை உணர்த்துவதற்காக இந்த லிங்கத்தை தத்பரியம் லிங்கத்தை வழிபட்டிங்கன்னா அனைத்து கலைகளிலுமே தேர்ச்சி பெறுவீங்க. அனைத்து காரியங்களுமே வெற்றி கிடைக்கணும் சொல்லப்படுது. நினைத்த காரியம் கைகூடும். இந்த பதிவில் நாம திருவண்ணாமலை கோவிலை எப்படி வழிபடணும், எந்தெந்த லிங்கத்தை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.